யூஎஸோட முன்னாள் national security adviser Jake Sullivan அவர்கள் வந்து Trump இந்தியாவை ஒதுக்கி பாகிஸ்தானுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு அவருடைய பர்சனல் ரீசன்ஸ் தான் காரணம், அதாவது அவருடைய தனிப்பட்ட பினான்சியல் இன்ட்ரெஸ்டுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. சோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பல வருஷமாவே இந்தியாவோட அவங்களுக்கு இருக்கிற உறவை வலுப்படுத்திக்கிறதுக்காக அமெரிக்கா பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க பல டீகேட்ஸாவே இதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இந்தியா வந்து அவங்களுடைய அந்த பனிப்போர் கால டைஸான இந்த ரஷ்யா கூடயும் சரி சைனா கூடயும் சரி போயிடாம இருக்கிறதுக்காக நாங்க இந்தியாவை ஒரு நடுநிலையா வச்சுக்கிறதுக்காக நாங்க பல வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இதை வந்துட்டு இப்ப Trump மொத்தமா கெடுத்துட்டாரு. இந்தியா வந்து உலகத்திலே ஒரு பெரிய ஜனநாயகத்துல ஒண்ணு. சோ அவங்க கூட நாங்க இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது இந்த டெக்னாலஜி ஆகட்டும், இல்ல இந்தியாவில வந்துட்டு நிறைய யங் டேலண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள ஈர்க்கிறதுல ஆகட்டும், இந்தியா இன்னையோட ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி. சோ பொருளாதார ரீதியாவே ஆகட்டும் அவங்க கூட நாங்க இணைப்புல இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உலகமே சைனா பக்கம் ஷிஃப்ட் ஆகாம, அந்த ஜியோ பாலிடிக்ஸ் வந்துட்டு சைனா பக்கம் ஷிஃப்ட் ஆகாம தடுக்கிறதுல, அதை எதிர்கொள்வதுல இந்தியா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கணும். அதனால நாங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இப்போ Trump அவர்களுடைய குடும்பம் பாகிஸ்தானோட சில வணிக ஒப்பந்தங்கள்ல ஈடுபடுறதுக்காக இன்ட்ரெஸ்ட் தெரிவிச்சிருக்காங்க. சோ அந்த ரீசன்ஸ்னாலதான் இப்போ பாகிஸ்தானுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இது என்ன கதை அப்படின்னா, வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் அப்படின்ற ஒரு அமெரிக்கன் கம்பெனி, அது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி கம்பெனி. இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டார்ட் பண்ணிருந்தாங்க. சோ இந்த கம்பெனில ட்ரம்ப்புடைய குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஸ்டேக் இருக்கு. அதாவது ஒரு அறுபது பர்சன்ட் பங்கு வந்து Trump குடும்பத்துல இருக்கு. அதே மாதிரி அந்த கம்பெனிக்கு வரக்கூடிய வருவாயில எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் வந்துட்டு இவங்க ஃபேமிலிக்கு தான் வந்து சேரும். சோ ரொம்ப முக்கியமான பிகர்ஸான இந்த எரிக் Trump ஆகட்டும், இல்ல டொனால்ட் Trump ஜூனியர் ஆகட்டும், இவங்க எல்லாருமே இந்த கம்பெனில கொஞ்சம் ஆக்டிவா இப்போ இருந்துட்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ இவங்க பாகிஸ்தான்ல யார் கூட பார்ட்னர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் கிரிப்டோ கவுன்சில் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய நிதி அமைச்சகத்துக்கு கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்ல தான் தொடங்கியிருக்காங்க. சோ பாகிஸ்தான் கவர்மெண்ட் இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்க கிரிப்டோ கரன்சிக்கு அவங்க கிட்ட ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அதாவது முப்பது வயசுக்கு கம்மியா இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க நாட்டுல ஒரு அறுபது சதவீதம் கிட்ட இருக்காங்க. அதனால கிரிப்டோக்கு அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தான்ல ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கு அப்படின்றதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீல் சைன் பண்ணிருக்காங்க. ஒரு முந்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஒண்ணு சைன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த டீல்னாலதான் அமெரிக்கா வந்துட்டு பாகிஸ்தானுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போ பாகிஸ்தான் Trump அவர்களை நோபல் பிரைஸுக்கும் வந்து பரிந்துரை பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் சேர்த்து சொல்லியிருந்தாரு. சோ Trump இப்படியே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி இப்ப கூட ரீசெண்டா இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு மோதல் இருந்தது. இந்த பஹல்காம் அட்டாக்கு இந்தியா வந்துட்டு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒண்ணு பண்ணி பதிலடி கொடுத்திருந்தாங்க. சோ இந்த அட்டாக்ல அமெரிக்கா வந்துட்டு நான் தான் இதுல வந்துட்டு மத்தியஸ்தம் பண்ணி இங்க அமைதியை கொண்டு வந்தேன் அப்படின்னு இந்த ட்ரம்ப்போடைய கிளைம் வந்து இந்தியா அவங்க இப்ப தரப்புல இருந்து நிராகரிச்சிருந்தாங்க. சோ இந்த அறிவிப்பை தாண்டி நிறைய எஸ்கலேஷன்ஸ் எல்லாம் வந்துருச்சு, அதிரடி அறிவிப்புகள்லாம் வந்துச்சு. நம்ம தொடர்ந்து செய்திகள்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிச்சிருந்தாரு. தொடர்ந்து இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் சேர்த்து ஐம்பது சதவிகிதம்லாம் வரி விதிச்சிருந்தாரு. சோ இப்படி இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு சைட்லைன் ஆகிறதுக்கு இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருக்கு. சோ இப்ப இதே மாதிரி உலக நாடுகள் எல்லாருமே நினைச்சிட்டா எங்க நாடு எங்க போறது? ஒரு ஜெர்மனி எடுத்துக்கோங்க, ஒரு ஜப்பான் எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருமே இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக நம்மளை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவோட நிலைமை ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிச்சிருக்காரு. சோ Trump அவர்கள் இந்தியா மேல வரி விதிச்சதுக்கு ஒரு பக்கம் சைனா கூட இருக்கிற போட்டி காரணம் அப்படின்னு பேசுறோம். ரஷ்யா யுக்ரைன் போர்னாலதான், அதாவது இந்தியா தான் வந்துட்டு ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கி அந்த பைனான்சஸ் மூலியமா தான் ரஷ்யா வந்துட்டு போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் பேசணும். சோ இது என்னடான்னா ட்ரம்போட தனிப்பட்ட இன்ட்ரெஸ்டுக்காக அப்படின்னு என்னடா புதுக்கதை அந்த மாதிரி தான் இருக்கு. சோ இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. சோ தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி.